அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய IT wing தலைவியாக இருக்கக்கூடிய சுனந்தா தாமரை செல்வனை தற்போது ஆளுங்கட்சி குறிவைத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் கிடைச்சிருக்கு. இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல் ரீதியாக மோதி ஜெயிக்க முடியாது அப்படின்றத உணர்ந்த ஆளுங்கட்சியான திமுக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை குறி வச்சு தாக்குற முயற்சியில் தான் கடந்த 2 வருடங்களாக ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. 2022 ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை குறி வச்சு தாக்குறதும் அவங்க மேலே ஏகப்பட்ட பழியை சுமத்தி அவங்கள சிறையில் தள்ளுறதுக்கு முயற்சியில் தான் திமுக கட்சி இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சாட்டை துரைமுருகன்லாம் பார்த்தீங்கன்னா சிறையில் பல்வேறு கொடுமைகளை கொடுத்த பிறகு காவலர்கள் நேரடியாகவே கொடுத்த மிரட்டல் என்ன அப்படின்னா, ஒழுங்கா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீ விலகிட்ட அப்படின்னா இனிமே நாங்கள் உன்னை சிறையில் போட வேண்டிய தேவையே இருக்காது அப்படின்னும், இன்னொரு பக்கம் நிறைய வக்கீல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை பல லட்சத்திற்கு பேரம் பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் நேரடியாகவே நேர்காணல சாட்டை துரைமுருகன் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தூண்களை எப்படியாவது தன்வசம் இழுத்துடணும் அப்படின்ற முயற்சியில தான் திமுக கட்சி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல தற்போது காளியம்மாள் சிக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா காளியம்மாளுக்கு நாம் தமிழ் கட்சிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்ட காரணமாக தொடர்ச்சியாகவே அவங்களுடைய அலுவலகத்திலையும் வீட்லையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்சியினர் வந்து பேரம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் வெளியாகி இருந்துச்சு. இருந்தாலும் காளியம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருக்கிறது உண்மைதானே தவிர கட்சியிலிருந்து விலகிற ஐடியாலே நான் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில அடுத்ததாக இடம் பிடித்திருக்கக்கூடிய நபர் தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் IT wing தலைவியாக இருக்கக்கூடிய சுனந்தா தாமரை செல்வன். இவங்களை நாம் தமிழர் கட்சியிலிருந்து எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்ற ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முதல் மிரட்டல் என்ன அப்படின்னா, திமுக கட்சியை குறித்து விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக குறைந்தது ஒரு 10 ஆண்டு சிறையில் நாங்கள் உள்ள தள்ளுவோம் அப்படின்ற ஒரு மிரட்டலை நேரடியாகவே சுனந்தா தாமரை செல்வன் வீட்டிற்கே அனுப்பியிருக்காங்க திமுகவுடைய அதிகாரிகள். சுனந்தா தாமரை செல்வனை பொறுத்த வரைக்கும் திமுக குறித்து உண்மை நிலை கிடைத்தா மட்டும்தான் அவங்களுடைய ட்விட்டர்ல போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த மாதிரி பதிவை கூட போடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு மிரட்டல் கொடுத்திருக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தான் அவங்க தற்போது கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது குறித்து சீமானிடம் ஆலோசனை செய்த போது சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சற்று பொறுமையாக இருங்க அப்படின்னும், இது நமக்கு ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழலாக போயிட்டு இருக்கு, அதனால நம்ம பொறுமையாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுனந்தாக்கு அறிவுரை வழங்கியிருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.